வெக்கங்கெட்ட பயலுகளா அப்படின்னுவாரு கேப்டன். ஏன் சொன்னாருன்னா, இன்னைக்கு கரூர்ல நடந்த சம்பவத்துல நல்லா நினைச்சு பாருங்க, நான் சொன்னதை நினைச்சு பாருங்க. கலவரம் தூண்டப்பட்ட இடத்துல இருந்தது திமுக காரர்கள்ன்றாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண காவல்துறை திமுகவின் அரசு பணியில் இருக்கிறவங்க, மருத்துவர்கள் திமுக, நடிகர் நடிகைகள் திமுக, அரசியல் விமர்சகர்கள் திமுக, அரசு செய்தியாளர்கள் திமுக காரன். நீதிமன்றங்கள் மட்டும் தனிச்சிருந்துற போதா என்ன? நேற்று நீதிமன்றத்திலிருந்து 1000 கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றாங்க. இன்னைக்கு சமூகத்தில் காவல் நிலையத்திலேருந்து எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆகுது. அதை நீதிமன்றம் தானாக முன் வந்து விசாரிக்கிறது இல்லை. இன்னைக்கு காவல் நிலையங்களில் அடித்து கொல்லப்படுது, தானாக முன் வந்து விசாரிக்கிறது இல்லை. இன்னைக்கு திருவண்ணாமலையில் பெண்கள் பாலியல் வன்கொடுமை காவல்துறை பண்ணியிருக்கு, தானாக வந்து விசாரிக்கிறது இல்லை. 10 மணிக்கு மேலே பாவம் அப்ராணி பெண்களை கைது பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் அங்கே தடியடி நடத்தி அவர்களை கலைந்து போக வச்சிருக்கிறான்.